காதல் யாருக்குத்தான் பிடிக்காது? குழந்தை பருவத்துல அம்மாவை பார்க்கும் அந்த ஒரு நொடியில் பிறக்கும் முதல் காதல். அப்பா கிட்ட விளையாடும்போது பாதுகாப்பா இருக்கிறோம்னு மனசு சொல்லும் அந்த நம்பிக்கையும் காதல்தான். பள்ளி பருவத்துல நண்பர்கள் சிரிப்புல, சண்டையில, பகிர்ந்த ரகசியங்களில காதல் ஒளிந்து இருக்கும். நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆசிரியர் வாழ்க்கை பாதையை காட்டினா அதுவும் காதல்தான். பயணத்தின் போது எதிர்பாராத விதமாக கிடைக்கும் ஒரு நட்பு, அதுவும் காதலே. வேலையில நம்ம கொடுக்கும் உழைப்பு, கனவுக்காக போராடும் மனசு, அதுவும் ஒரு காதல்தான். காதல ஒரு உறவுக்குள்ள அல்லது ஒரு வட்டத்துக்குள்ள அடக்க முடியாது. வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதன் காதல பெற்றுக்கிட்டும் காதல கொடுத்துக்கிட்டும் தான் வாழ்கிறான். உலகத்திலேயே அழகான தலை சிறந்த ஒரே சொல் காதல்.